மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் செய்யக்கூடியவங்க ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டா அதை முடிக்காமல் வெளியே வர மாட்டீங்க தன்னோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட அடுத்தவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க அப்படிப்பட்ட மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க மறுபிறவி எடுக்க போகும் மகரம்னு வாங்க அதை பற்றி தெளிவாக பார்க்கலாம் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல தடவை யோசிப்பாங்க இது மகரம் ஏன்னா எந்த ஒரு தப்புமே வந்து இவங்க ஈஸியா செய்ய மாட்டாங்க மற்றவங்களோட தப்பை கண்டுபிடிக்கிறதுனாலையும் நம்ம செய்யக்கூடிய ஒரு தப்பு தண்டா வந்துடக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடியவங்க சொன்ன சொல் மாட்டாங்க அதே மாதிரி தவறு செஞ்சவங்களை ஒருபோதும் தெய்வ தாட்சணை பார்க்காம அவங்கள தண்டிக்கக்கூடியவங்களும் இவங்களாதான் இருப்பாங்க ஏன்னா இவங்க கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா ஏன்பா கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு கேட்டீங்க கேட்டீங்கன்னா இந்த தப்பை நான் விட்டுட்டேன்னா அது பெரிய தப்புக்கு வழி வகுக்குங்கிறத சொல்லுவாங்க சனீஸ்வர பகவான் யாருங்க நீதிமான் இல்லையா நல்லது செஞ்சால் நல்லது கெட்டது செஞ்சால் கெட்டது கண்டிப்பாக அதுக்கான தண்டனையே கொடுப்பாருங்க இல்லையா அதுதான் இவங்க ஏன்னா வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால இவங்களை வந்து யாருக்குமே பிடிக்காது அதை பற்றி இவங்க ஒரு நாளும் கேர் பண்ணவே மாட்டாங்க இன்னைக்கு வந்து இன்றைக்கி வேணா உனக்கு என்ன பிடிக்காமல் போகலாம் ஆனா பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா நான் செஞ்சது ரைட்டு தான் புரிஞ்சப்ப அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க இவங்க யாருக்கும் வந்துட்டு துணை போக மாட்டாங்க நல்லது செஞ்சாலும் சரி நல்லது செய்யல அப்படின்னாலும் போயிடுவாங்க கெட்டது செய்கிறீங்களா நீ செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த மே மாதம் வரக்கூடிய குரு பயிற்சி பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம் குரு பெயர்ச்சி மே மாதம் தொடங்குதுங்க மே மாதம் குரு வந்து மிதுன ராசிக்கு வர்றாரு இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வந்துட்டார் மே மிதுன ராசிக்கு வர குரு பகவான் என்ன பலன்களை தரப்போகிறார்னு தான் பார்க்க போகிறோம் எல்லாருக்கும் அதாவது குரு வந்தாலே எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிறது விதிங்க அதனால தான் குருபலம் வந்தாச்சான்னு எல்லாருமே கேட்குறாங்க இப்போ ஒரு பொண்ணுக்கு கல்யாணம்னா குரு பலம் வந்தாச்சா ஒரு குழந்தைனா குருபலம் வந்தாச்சா குருபலம் இருந்தால் தான் இருந்தாலும் அது நடக்குங்க ஒரு விஷயம் என்னன்னா சனி நினச்சா ஒரு தொழிலை உண்டாக்கி தருவார் ராகு கேது நினச்சா வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவார் குரு நினைச்சா மட்டும்தான் ஒரு உலகத்தையே உருவாக்குவார் குரு பகவானினுடைய குரு பகவானினுடைய உயர்ந்த உள்ளம் மாதிரி அது வந்து குருவோட பலம்னு சொல்லலாம் குரு நினச்சா ஒரு உலகத்தையே உருவாக்கிடுவார் அந்த மாதிரி குருவினோட பலத்தினால அவங்களுக்கு என்னென்ன பலன்கள் வரப்போகுதுங்கிறது தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம் குரு பகவானினோட அருளால் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும் மிதுன ராசியில் குரு பகவான் வர்றது பல வித்தகங்களை எல்லாமே ஏற்பட போகுது நிறைய டெவலப்மெண்ட்ஸ் ஏற்பட போகுது பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லா ஒரு நல்ல பலன்களை தான் தரப்போகுது அதுக்கு முன்னாடி மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி சனீஸ்வர பகவான் அவரை வந்துட்டு நீங்க வலுவாக வச்சுக்கக்கூடிய கூடிய அளவுக்கு தான் உங்க வாழ்க்கை இருக்கும் உங்க வாழ்க்கை நிலையும் சிறப்பாக இருக்கும் ஆனா இவர் உங்களுக்கு அதிபதியா இருக்கிறதே பெரிய விஷயம் தான் வந்து ஈஸியா வீழ்த்தலாம்னு நினைச்சா கூட உங்களை பார்த்தா மற்றவங்க பயப்படதா செய்வாங்க இவங்க வேறப்பா இவங்க ஏன்பா கூட்டிட்டு வந்தேங்கிற மாதிரி தான் ஆனால் மகர ராசிக்காரங்கள்லாம் ஒரு வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு சின்ன தப்பு கூட நடக்காது கூட பிறந்தவங்களாக இருக்காங்க அப்படின்னா கூட ஈஸியாக அந்த தப்பை கண்டுபிடிச்சு அம்மா அப்பா கிட்ட போட்டுக் கொடுக்கறதும் இவங்களாதான் இருப்பாங்க ரொம்ப பாசக்காரங்க தப்பு தண்டா நடந்துச்சுன்னா கண்டிப்பாங்களே தவிர்த்து அந்த தப்புல இருந்து இவங்களை மீட்டு எடுக்கிறதும் அவங்களாதான் தான் இருப்பாங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கரெக்டாக செய்வாங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு கண்டிப்பாக மற்றவங்களுக்கு புரிய வைப்பீங்க உங்கள் வீட்டில் இருந்தால் உங்கள் குடும்பத்தோட உயர்வுக்கு ஏனியாகவே இருப்பாங்க குடும்பத்தோட ஒட்டுமொத்த பேருக்கும் புகழுக்கும் இவங்க வந்து ஒரு அரண் மாதிரி இருந்து காத்திருள்வாங்க இது எல்லாமே ஓகேம்மா வாழ்க்கை மாறுதான்னு கேட்டிங் சொன்னீங்களே ஏதாவது நல்ல பலன் நடக்குதா குரு பயிற்சி நடக்குதா அதிர்ஷ்டத்தை கொடுக்குதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது இல்லைங்க குரு பலம் வந்துருச்சுங்க குரு பலன்களோட குரு பயிற்சியோட பலன்கள் தான் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுன்னே சொல்லலாம் ஒவ்வொரு ராசிக்கு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் இடமாற்றத்தை கொண்டு வருவாங்க இதனால் நிறைய ராஜயோகங்கள் வந்து நடக்குங்க குறிப்பாக தொழில் செய்கிறவங்க வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நடக்கும் பார்க்குறவங்க எல்லாருமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய தன்னம்பிக்கை தைரியம் அப்படிங்கிறது வழக்கத்தை விட அதிகமாகவே இருக்க போகுதுங்க உங்களுடைய ஆளுமை திறன் மேம்பட போகுது நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதோட மட்டுமல்லாமல் வெற்றிகளையும் குவிக்க போறீங்க பணியிடங்களில் சிறப்பான செயல்கள்னால முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி குடும்பத்தார்கிட்ட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு வாய்ப்பும் கிடச்சிருக்கு இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப நாளாக ஒரு வேலையை செய்யணும் செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ரொம்ப நாளாக ஒரு வேலையை முடிச்சு கொடுங்க அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருப்பீங்க எங்கேயோ ஒன்று ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அழைஞ்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீண்ட காலமா நிலுவையில் இருக்கக்கூடிய வேலை கூட இப்ப வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க போறீங்க சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகமாக போகுதுங்க நிறைய பணத்தை சேமிக்க முடியும் இந்த ஒரே வேலையில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த நல்ல நேரங்கள் எல்லாமே நீங்கள் ஒருத்தவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ துறையோ ஆண்களோ பெண்களோ பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பெல்லாம் கிடையாதுங்க கட்டாயம் பதவி உயர்வு கிடச்சே தீரும் அதே மாதிரி வேலையிலோ நீங்கள் கிடப்பில் போட்டிருந்த வேலையை இப்போ சிறப்பாக செஞ்சு முடிக்க போகிறீங்க குடும்பத்தார்கிட்ட மதிப்பும் மரியாதையும் அதிகமாக போகுது வணிகர்களுக்கும் சரி தொழில் செய்கிறவங்களுக்கும் சரி பெரிய லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நிதி புதிய ரீதியாக சிறப்பாக இருக்க போறீங்க ஆரோக்கியம் மேம்படுது வருமானத்தில் உயர்வு ஏற்படுது புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க எதிர்காலத்தில் நீங்களும் நிறைய நல்ல முன்னேற்றங்களை அடைவீங்க நீங்களும் மற்றவங்களோட சுப நிகழ்ச்சிகளில் அதிகமாக பங்கேற்க கூடிய வாய்ப்பு இருக்கு இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப நாளாக இருந்த ஆசை எல்லாமே நிறைவேறப் போகுது புதுசாக வீடு வாங்குறது வீடு கட்டுறது வண்டி வாங்கனம் வாங்குறது சொத்து சேர்க்கறது இந்த மாதிரி அதிர்ஷ்டமெல்லாம் நிறைய இருக்குங்க ஒவ்வொரு வேலையிலுமே நிறைய நல்ல விஷயங்கள் நல்லபடியாக செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா அது வந்து வெற்றி கிடைக்கும் அதே மாதிரி சொந்த பந்தங்களுடனான உணர் உணர்வு மேம்பட போகுது இத்தனை நாளாக உங்களை அசிங்கப்படுத்தினவங்க அவமானப்படுத்தினவங்க ஒதுக்கி வச்சவங்க இதெல்லாம் ஒரு குடும்பம் இவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு நினச்சவங்க எல்லாம் கூட உங்களை பார்த்து வியப்படையக்கூடிய அளவுக்கு குடும்பத்தோட பொருளாதார நிலை உயர்வாக போகுதுங்க உங்க வீட்டில் விசேஷம் வைக்கிறீங்க அப்படின்னா அவங்களுடைய வைத்திருச்சல் இவங்களை போய் இப்படி மூஞ்சியை வச்சுட்டு இவங்க கிட்ட பேசுறது அளவுக்கு யோசிக்க கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க அதே மாதிரி தாயுடனான உறவும் சிறப்பாக இருக்க போகுது வலுவா இருக்க போகுதுங்க வருமானத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க வருமானத்தை செய்யறவங்களுக்கோ அது மட்டும் இருக்கிறதுனால சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கு உயரப்போகுது ஏற்கனவே செஞ்ச முதலில் கூட இப்போ நல்ல லாபம் கிடைக்கும் அரசு வேலைக்கு முயற்சி செல்கிறீங்கன்னா நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க பங்கு சந்தையில் இருக்கவங்களுக்கு லாபம் கிடைக்கும் வேலை பார்க்குறவங்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கிறது மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கிறது மாதிரி வேலையே இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும் உங்கள் தகுதிக்கேற்ற நல்ல சம்பளத்தோட வேலை அமையும் சமுதாயத்தில் மதிப்பு மரியாதையும் கூடுறதுனால உங்களுக்கு பட்டம் பதவிகள் அப்படிங்கிறது தன்னால தேடி வரப்போகுது நிறைய பேருக்கு பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு உங்க வீட்டு தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்ய போறீங்க மகிழ்ச்சிகரமாக போறீங்க நீங்கள் செலவுகள் அப்படிங்கிறது சுப செலவுகளாக மட்டும்தாங்க இருக்க போகுது குறிப்பாக இந்த ஜூன் மாதத்துலேருந்து உங்களோட நீண்ட கால திட்டங்கள் எல்லாமே நிறைவேற போகுது ஒரு சுற்றுலா போகணுமோ மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் செய்யணுமோ இல்லை உயர்கல்வி படிக்க வைக்கணுமோ அப்படின்னு இருந்தீங்கன்னா அந்த நிலை இப்போ வரப்போகுதுங்க குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை அப்படிங்கிறது கைகூடும் இப்போ வந்து போகிற மாதிரி இல்லைங்க இருந்துகிட்டே இருக்கும் சொத்து சேர்க்க போகிறீங்க தொழில் நல்லா இருக்கும் பரிசுகள் நிறைய தேடி வரும் அதே மாதிரி சொத்துக்களை நிறைய வாங்கி போடுவீங்க வாழ்க்கையே செழிப்பாக மாறக்கூடிய நேரம் தெய்வத்தோட ஆசிர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடச்சிங்க வீட்டில் சுமங்கலி பெண்களுக்கெல்லாம் நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே அது அப்படியே நடக்கும் சந்தோஷத்தில் திளைக்க போகிறீங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வந்து முழுவதுமாக குடியேறுவாங்க அந்த அளவுக்கு லட்சுமி கடாட்சம் வீட்டில் வந்து வழியே போகுது இது எல்லாமே நிரந்தரமாக இருக்கணும்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமணிக்கு அம்பிகை வழிபாடு செய்கிறது இந்த தெய்வத்திற்கு செந்நிற மலர்கள் சமர்ப்பிப்பது சிறந்த பரிகாரமா இருக்குங்க இதுலயும் உங்க வாழ்க்கையில என்னென்ன நடக்க போகுதுன்னு சொன்னோம்னா இன்னும் நடக்கிறது எல்லாமே சாதகமான பலன்களையும் தான் கொடுக்கும் எதிலயுமே நன்மைகள் கிடைக்குங்க நீடித்த புகழ் நிலைத்த செல்வம் நிறைவான மன நிம்மதி மத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வாழ போறீங்க நீங்க கனவு எல்லாமே பலிக்க போகுது மகர ராசிக்காரர்